Hi, welcome back. இன்றைக்கி வந்து கீரை குழம்பும் மரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம உருளைக்கிழங்கு மசியல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி அரை டம்ளர் பாசிப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு ரெண்டும் எடுத்து நல்லா கழுவிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் வந்து விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரே ஒரு சின்ன தக்காளி, அப்புறம் பூண்டு, வெங்காயம் எல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கீரை வந்து ஒரு 3லேருந்து 4 கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பருப்பு அதிகமாக கீரை கம்மியாக வேணும்னா அப்படி கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கீரை அதிகமாக இருக்க மாதிரி வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி சிவப்பு பொன்னாங்கண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு விசில் மீடியம்லேயே ஒரு விசில் சிம்லேயே வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மஞ்சள் தூள் வந்து கீரையில் சேர்க்கறதுனால வந்து குக்கரில் வச்சு க்ளோஸ் பண்ணி விசில் வைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சிலர் க்ளோஸ் பண்ணி வச்சே வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து கீரை கலர் மாறிடும் அப்படிங்கிறக்காக தான் மஞ்சள் தூள் சேர்த்தா அந்த கலர் அப்படியே இருக்கும். இப்போ மண்சட்டியில் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வரமிளகாய் 2, வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சமாக வந்து இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா கீரை கடையிறப்ப அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து கறிவேப்பிலை, இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்குனதும் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம கீரை வச்சுருக்கிறோம்ல, அந்த கீரையை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணியை கொஞ்சமாக வடித்து வச்சுட்டு இதை தாளிச்சதை அதில் கொட்டி நல்லா உப்பு சேர்த்து கடைஞ்சிருங்க. கடைஞ்சிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம தண்ணி எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த தண்ணியை விட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. உப்பெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த கீரை கலர் அப்படியே இருக்குது பாருங்கள் மஞ்சத்தூள் சேர்த்தனால. எனக்கு தெரிஞ்சு கீரை கலர் மாறிடும் அப்படிங்கிறக்காக தான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சு வேக வைக்க மாட்டாங்க. வேறு ஏதாவது காரணம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கை வந்து ஆல்ரெடி வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக வந்து ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு மரவள்ளி கிழங்கு வந்து வாயு தொல்லை இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஜீரகம், பெருங்காயத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்துட்டோன்னா ஒன்றும் பண்ணாது. வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பொரியலுக்கும் மசியலுக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறிவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக வந்து தட்டி கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகட்டும். ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். இதில் கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வெங்காயத்துலேயும் வந்து மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகட்டும். போனதுக்கப்புறம் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கீங்களா மரவள்ளி கிழங்கு, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா கிழங்குலேயும் மசாலா எல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டே.
உப்பும் இந்த டைமில் வந்து செக் பண்ணிடுங்க. பத்தலைன்னா வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுங்க. இந்த மாதிரியும் நீங்கள் உதிரி உதிரியாக சாப்பிட்றனாலும் அப்படியே கொஞ்சம் நேரம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி அப்படியே வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் மசியல் மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்ல உருளைக்கிழங்கு பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு லாஸ்ட்டாக இப்படி கரண்டி வச்சு மசிச்சு விட்டிங்கன்னா அப்படியே உருளைக்கிழங்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வேணும்னா இது கூட பட்டாணி கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா பட்டாணி உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.